வாங்க வாங்க வாங்க. ஒரு பூத்து வேற போடணும். முன்னால 27 போட்டோம், 25 போட்டோம். உனக்கு எத்தனை பூத்து? 10 பூத்து. ஒரு பூத்துக்கு அதே மாதிரி இதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா எல்லாருக்கும்
அந்த
அந்த பென்டிரைவ்ல கொடுக்கப்படாததெல்லாம் கண்டுபிடிக்கப்பாங்க. கார்டுங்கிறது உறுப்பினர் அட்டைங்கிறது மிக மிக முக்கியம். ஒரு வருஷத்துக்கு முன்னால கொடுத்தோம், இப்போ வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன அருமையான கார்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் தேர்தல் வரப்போகுது, கட்சி தேர்தல் வரப்போகுது. அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரும் பத்திரமா வீட்டுல வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து கட்சியினுடைய விதிக்கு விரோதமான செயல்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லா விஷயத்தையும் நம்ம சொன்னீங்க சொன்னாப்ல. பொதுவாக வால்போஸ்ட் அடித்தாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, நீங்கள் செய்யாட்டாலும் பக்கத்துல இருக்கவங்க செஞ்சாங்கன்னா புரட்சி தலைவர் படம், புரட்சி தலைவி படம், தலைவர் பொதுச்செயலாளர் படம் 3 ஈக்குவலாக பெருசாக போடுங்க. அதுக்குள்ள உங்கள் படங்களை போடுங்க. தலைவர் படத்தை சிறுசாக போட்டால் மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அம்மா படத்தை ஸ்டாம்ப் சைஸில் போட்டால் இது ஒரு தலைவர் வந்து தொண்டர்களெல்லாம் இணைச்சி உருவாக்கின இயக்கம் இல்லை, மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தலைவனை உருவாக்கின இயக்கம் இது. புரட்சி தலைவர் மாமனிதரை உருவாக்கிய இயக்கம். இந்த மனசுல வச்சுக்கிடுவோம். யார் என்ன நீங்க வால்போஸ்ட் அடித்தாலும் சரி, கல்யாண காகிதம் அடித்தாலும் சரி, எது அடித்தாலும் சரி, புரட்சி தலைவர் படத்தை பெருசா போடுங்க. அது மாதிரி அம்மா படத்தை போடுங்க, தலைவர் பொதுச்செயலாளர் படத்தை பெருசா போடுங்க, ஈக்குவலா போடுங்க. அண்ணா படம் ஒரு ஓரமா இருக்கட்டும், பாக்கியெல்லாம் நீங்க யார் யார் படமும் போட்டுக்கிட்டு இதை நீங்க கடைபிடிங்க, எல்லாத்துக்கும் நல்லது. அடுத்தது இந்த கார்டு விஷயத்தை கொடுக்கும், தவறாம கொண்டு சேர்ப்பிச்சிருங்க, பத்திரமா வீட்டுல வச்சுக்காதீங்க. இது மிக மிக முக்கியமான விஷயம். இந்த பகுதியில் இன்னைக்கு கொடுக்கும், அடுத்த பகுதி பகுதியாக கொடுக்க போறோம். ஒன்றியத்தை கொண்டு நேரடியாக கொடுக்க போறோம். நம்ம வந்து இப்போ 2 தொகுதிக்கு தான் நம்ம மாவட்ட செயலாளர், 5 தொகுதிக்கு இருந்தோம். அந்த 5 தொகுதிக்கும் சேர்த்தே நம்ம முன்னால் பணத்தை கட்டிட்டோம். கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபா கட்டியிருக்கோம். கட்டி எல்லாம் அங்கேயும் பிரித்து கொடுத்தாச்சு. அங்கே கொடுத்துட்டு இருக்காங்க, இங்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கார்டை மட்டும் பத்திரமா வச்சுக்கிடாதீங்க, பெற கொடுப்போம்னு நினைச்சு பண்ணாதீங்க. வாக்கு சமயம்லாம் கொடுத்துருங்க. வட்ட செயலாளர் வராத வட்ட செயலாளர் வந்து அதுக்கு பதில் பொறுப்பாளர்கிட்ட அது அந்த வட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்கிட்ட கொடுக்க போறோம்.
நம்ம ஆமா.
கொடுக்க முடியாம பத்திரமா வச்சிருந்தா நாங்க வந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கி மற்ற ஆள்கிட்ட கொடுத்துருவோம். அதை மனசுல வச்சுக்கிடுங்க. அது பென்ட்ரைவ் எங்கிட்ட இருக்கு, அதை மட்டும் அசால்ட்டா எலெக்ஷன் வருது மொத்தமா வச்சுக்கிடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. கரெக்டா கொண்டு சேர்ப்பிச்சிருங்க. என்ன நோட்டு போட்டு எழுதி கொடுங்க. இந்த ஏற்கனவே உங்களுக்கு அந்த ஃபாரம் ஃபில்லப் பண்ணி கொடுத்த ஜெராக்ஸ் நீங்கள் வச்சிருப்பீங்க. அது போக நம்மகிட்ட வந்து இது இருக்குது, பென்ட்ரைவ் இருக்குது. தவறாமல் செஞ்சிருங்க. இந்த காத்துல வாங்கி இந்த காத்துல விட்டு போயிடாதீங்க. புரியுதா? சரி, நன்றி, வணக்கம். ரெண்டு பேருடைய நினைவு நாள் நாளைக்கு நினைவு நாள் தானே? அதனால நம்முடைய முன்னாள் சபாநாயகர் தனபால் அவங்க வராங்க. எம்பி, இப்போ எம்பியா இருக்காரு சந்திரசேகர், அவரு அங்கேருந்து வராரு, மேட்டூர்லேருந்து வராரு. நம்முடைய ராஜலட்சுமி முன்னாள் அமைச்சர் அவங்க வராங்க. நம்ம மாவட்டத்தை சேர்ந்த அத்தனை பேரும் கலந்துக்கிடுதோம். கரெக்டாக நம்ம 10:30 மணிக்கு அங்கே கூடணும், 11 மணிக்கு முடிச்சுட்டு வந்துடும். என்ன, எல்லாம் தவறாமல் கலந்துக்கிடுங்க. எல்லாரையும் கூட்டுவாங்க. ஒரு வார்டுக்கு ஒரு அஞ்சு பேர் எப்பவும் வர மாதிரி வச்சுக்கிடுங்க. ஒரு வட்டச்செயலாளர் வரும்போது ஒரு அஞ்சு பேரை கூட்ட சொல்லுங்க. சங்கரபாண்டி எப்பவும் கூட்டு வராப்புல, அதே மாதிரி எல்லாரும் கூட்டுவாங்க.
ஒரு வட்டத்தில் வந்து
ராமச்சந்திரன் வா.
ராமச்சந்திரன்.
ஆமா, நோட்டை போட்டு நீட்டா எழுதிருங்க. எந்த கார்டு யாருக்கு இவ்வளோ கார்டு கொடுத்தீங்க, இவ்வளோ கார்டு கொடுத்தீங்க. அதுதான்.
சங்கரபாண்டி வா, சங்கரபாண்டி வா.
கரெக்டா யார் யார் எந்த நேரத்தில் நோட்டை
செக் பண்ணிடுங்க, செக் பண்ணிடுங்க.
எப்ப கொடுத்து கையெழுத்து வாங்கிருங்க. 10 கூப்பிடுங்க.
வந்து எடுத்துக்கோங்க.
ஆ.